அலைகடல் துரும்பை போல ஆனதே, என் ஆனந்த வாழ்வு பறி போனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைக்கடல் துரும்பு போலையானதே, ஆனந்த வாழ்க்கை பறிபோனதே. சுவாமி திரும்பி பாருங்கள் சுவாமி.
அலைகடலின் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
என்ன நான் செய்வேன் என் வாழ்விலே? ஏன் பிறந்தேன் இந்த மண்ணிலே?
என்ன நான் செய்வேன் என் வாழ்விலே, எது நான் செய்வேன் என் வாழ்விலே?
என்ன செய்வேன் என் வாழ்விலே? ஏன் பிறந்தேன் இந்த மண்ணிலே? ஏன் பிறந்தேன் இந்த மண்ணிலே?
அலைகடலின் துரும்பை போல ஆனதே வாழ்க்கை, ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாய் என் அருகிலே. ஐயோ,
இறைவாய் இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாய் என் அருகிலே, இருந்தால் வருவாய் என் அருகிலே.
அலைகடலின் துரும்பை போல ஆனதே வாழ்க்கை, ஆனந்த வாழ்வு பறிபோனதே. போனதே போனதே.
ஆலயம் என்பது எதற்காக? அரசாட்சி செய்வது யாரை காக்க?
ஆலயம் இருப்பது எதற்காக? அரசாட்சி செய்வது யாருக்காக?
ஆலயம் இருப்பது எதற்காக? அரசாட்சி செய்வது யாரை காக்க? அரசாட்சி செய்வது யாரை காக்க?
அலைகடலின் துரும்பை போல ஆனதே வாழ்க்கை, ஆனந்த வாழ்வு பறிபோனதே. போனதே போனதே.
என் வாழ்க்கை இழந்து விட்டனே. நான் பொட்டிழுந்து பூழுந்து மஞ்சள் எழுந்து நான் குளத்தில் ஆக வேண்டும். ஐயோ ஐயோ தெய்வமே, இது என்ன சோதனை இறைவா! என் கணவர், அதாவது என்னுடைய அன்மகளை விளையாட்டா போயிட்டு பெண்ணு கேட்டாரு. பெண் கேட்ட கொள்ளை எனக்கு இந்த கதியாக வேண்டுமா? நீயே எளிமையான குடியில் பிறந்தவன், நான் எங்கே, நீ எங்கே? என் ஒப்பற்ற மகளை வந்து பெண் கேட்கிறேன் என்று அன்று என் கணவனை என்னுடைய அண்ணா உயிரோடு சாகடித்து விட்டாரே. அன்று வரை இன்று வரை நான் பூவிழுந்து பட்டிருந்து நான் விதவி கோலத்தில் ஆக வேண்டுமா? என்னை மணந்தவர் இறந்ததுனா,
என்னை மணந்தவர் இறந்ததினால்,
என்னை மணந்தவர் இறந்ததுனா என் மனம் அது வருந்தலானே, வருந்தலானே, வருந்தலானே.
என் மனமது இறந்ததினால் மனமது வருந்தலானே. ஆ வருந்தலானே. ஆ
ஜனதனில் இனினா, ஜனதனில் இனினா நான் இருந்ததாகாது.
ஆகாது ஆகாது.
ஐயோ, நான் பொட்டிழுந்து பூவிழுந்து ஆதரவில்லாத பாவி ஆகிவிட்டனே. ஆதரவில்லாதே உலகம்,
ஆதரவில்லாத உலகம்,
ஆதரவில்லாதே உருவம், அலையுதே அலையுதே பொல்லாத பருவம்.
ஆதரவில்லாத உலகம் அலையுதே அலையுதே பருவம். ஆதரவில்லாத உலகம்,
உலகம் உலகம். ஐயோ,
உலகம்.
பாராளும் பண்பற்ற செல்வம்
பாராளும் பண்பட்ட செல்வம் செல்வம் செல்வம்.
செல்வம், பாராளும் பண்பற்ற செல்வம், வதைக்குதே வதைக்குதே பொல்லாத உருவம் உருவம்.
பதைக்குதே பதைக்குதே பொல்லாத செல்வம் செல்வம். ஆ ஆ ஆ.
பாராளும் பண்பற்ற செல்வம், வதைக்குதே வதைக்குது பொல்லாதே உருவம், ஆதரில்லாதே உருவம் அழகுரே அழகுரே பொல்லாத உருவம்.
ஆதரவில்லாத உருவம் பதைக்குதே அம்மா.
ஏன் எனக்கு இந்த கலக்கம் இறைவா?
இறைவா இறைவா,
ஏன் எனக்கு இந்த கலக்கம் சொல்லவா நான் அந்த விளக்கம் ஆதரில்லாத உருவம் அழகுரே அழகிறேன் பொல்லாத பருவம்.
ஆதரவில்லாத உருவம் உருவம். ஆ
ஐயோ, என் ஒப்பற்ற மகனே, என் ஒரே மகனே, தாமா இன்றெடுத்த நான் பெற்ற மகனே, இப்போது இந்த பாதாள இலங்கையில் நாம் தனித்து உன் கணவனை ஈன்று உன்னை நான் எப்படி எப்படி வளர்த்து வருகிறேனே என் ராஜா. எங்கடா போகிறார், எங்கடா போயிருக்கிறார்? பள்ளிக்கு போகிறேன் அம்மா, நான் பள்ளிக்கு போகிறேன். என் மகன் அன்றாடம் போகிறான். அவன் எங்குதான் போகிறான், எங்குதான் வருகிறான் என்று தெரியவில்லையே. காட்டுக்கு என் மகன் போய்விட்டானா, எங்கு சென்று விட்டானே தெரியலையே. என் மகன் வருவான் வருவான் என்று வழிமீது இழுத்து காத்திருக்கிறேனே நான். இப்போது என் மகன் எங்குதான் வருவான்? எப்போதான் வந்து இந்த தாயை பார்த்து போகிறானோ? சின்ன குழந்தையிலேயே தந்தை எழுந்து எப்போது தருதலை தருதலை என்று நாட்டு மக்கள் கேவலமாக பேசுகிறார்களே. ஐயோ! என் மகனை பார்க்க வேண்டும், என் மகனை பார்க்க வேண்டும்.
வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்ட வள்ளி அல்லவா, தந்தை தாய் என்ன என்னை தாக்கிய தெய்வம் நீ அல்லவா.
என்னடா சந்தோஷமா ஓடி வர?
வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்ட வள்ளி அல்லவா, தந்தை தாய் என்ன என்னை தாய் இந்த தெய்வம் நீ அல்லவா? புயல் வீசி அந்த சூரியன் சாய்வதில்லை,
வீழ்ச்சி ஒரு சாய்வதில்லை.
புயல் வீசி அந்த சூரியன் சாய்வதில்லை. தரை வந்து நீ எப்பவும் தோற்றதில்லை. பூவாய் நீ சிரிக்கணும், நான் மறைக்கணும். பெருவிட்டு ஆலமரம் நிழலில் சொருகிற பாக்கியம்தான். விரைவில் தென்றல் வந்து நாம் மிதப்போம். வேறுவிட்டு ஆலமரம் நிழலில் சொருகிற பாக்கியம்தான். விரைவில் தென்றல் வந்தால் நாம் மிதப்போம். விதியில் என்று ஒன்றோடு வாழ்ந்திருப்பேன், உன்னோடு உன்னோடு தாழ்ந்திருப்பேன். முகம் நீ மறைக்கணும், உந்தன் முகம் நான் மறைக்கணும். உங்கள் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் நீலமேகனை வாழ்த்துங்கள் அம்மா.
மகனே, வாழ்க என் மகனே, நீ சீர சிறப்போடு இருக்க வேண்டும் என் செல்வமே.
அம்மா, எதற்காக ஏன் இப்படி கண்ணீர் சிந்தி கொண்டிருக்க வேண்டும்?
ஆமா
நான் இருக்கிறேன் அம்மா, கவலை வேண்டாம்
என் செல்வமே, நான் எப்படிடா சொல்வேன் உன்னிடத்தில், நான் எப்படிடா சொல்வேன்?
அம்மா.
என்னுடைய சோக கதை எப்படிடா சொல்வேன்? இத்தனை வருட காலமா இந்த உண்மையை உன்னிடத்தில் நான் சொல்லாமலே ஒளிமறைவா வருத்தி கொண்டிருந்தேன்டா என் ராஜா.
அம்மா, உண்மையா?
ஒளிமறைவா வருத்தி கொண்டிருந்தேன்டா என் செல்வமே.
உண்மையை மறைத்து விட்டீர்களா?
ஆமா,
என்னம்மா உண்மை? எப்பேற்பட்ட உண்மை?
எஜமான் பெற்று செல்வமே, என் சின்ன எஜமானே, பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே ராஜா ராணி ராஜா. எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானே, பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே ராஜா அழாதே அழாதே ராஜா அழாதே ராஜா. தங்கமே உனக்கு சொந்தமில்லை, தங்கமே உனக்கு சொந்தமில்லை, தலைவன் என்று சொல்ல யாரும் இல்லை. அன்புள்ள நெஞ்சுக்கு ஆறாத தொல்லை, அன்புள்ள நெஞ்சுக்கு ஆறாத தொல்லை, அன்னமே கேளாத தொல்லை. அழாதே ராஜா அழாதே, அழாதே ராஜா அழாதே, எஜமான் பெற்ற செல்வமே ராஜா.
உண்மையிலே மதிப்புக்கு மரியாதைக்குரிய, அதாவது எங்களுடைய இந்த செஞ்சிக்கோட்டை ராஜா தேச நாடகமன்றம்னா அன்னைக்கு நாடகம் உயர்ந்ததுக்கு காரணம் அயம்பாடி சேர்ந்த சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள். ஏன்னா முதல்லயே வேஷம் கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன் ஐயா. சரி, என்னால் முடியல, ஒன்றும் முதல்ல சொல்லிட்டார், என்னால் முடியல எனக்கு வேண்டாம் அப்படின்னாரு. ஏன்னா முதல்ல விட்டுருப்போம் அவர் எதனா ஒரு வேஷம், ஏன்னா அதில் எடுத்து ஆகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது சொன்னோம். ஆனால் என்னால் முடியலப்பா, முன்ன மேல பண்ண முடியலப்பான்னாரு, விட்டுட்டோம். ஆனால் உண்மையிலேயே அந்த செஞ்சி ராஜா தேச நாடகமன்றத்தினுடைய உண்மையிலேயே ஒரு சிறப்பாக இது வளர்த்து விட்ட பெருமை, அதாவது அவர் நாற்று விட்டு நடு நட்டு வளர்த்து விட்டால் நாங்கள் அறுவடை செய்து சாப்பிட்றதுக்காக வேறு ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு எங்களுடைய குழுவிலே சிறப்பாக வாழ்ந்த வில்லன் வேட நடிகர் இதுக்கான அந்த ஐயப்பன் மாறி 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 வந்தாங்க. அப்புறமேட்டு தான் இந்த கதிர்வேல். ஏன்னா ஒரு சிறப்பாக எங்களுடைய ஆசிரியர் ராமமூர்த்தி ஐயா அவர்கள் இங்கே வளர்த்துனா நயம்பாடியை கூட எங்கள் தம்பி தான் வளர்த்து விட்டோம். ஒரு சிறப்பாக இப்படி தான் பண்ணணுன்ற ஒரு அதனுடைய ஆக்ஷன்லாம் காட்டி இப்படி தான் பண்ணணுன்ற ஒரு ஏற்பாடு செய்து வளர்த்து விட்ட மரியாதைக்குரிய அயம்பாடி சேர்ந்த சுந்தரமூர்த்தி நாடக கலைஞர். ஏன்னா கடைசி நேரத்தில் அவருக்கு பென்ஷனும் வாங்கி கொடுத்துருக்குறேன். ஏன்னா மாதம் மாதம் ஒரு 3000 ரூபாய் வருது, அதை வச்சு அவர் கடைசியில், ஏன்னா யாருடைய உதவி இல்லாத அந்த பென்ஷன்னா அவங்களுடைய குடும்பத்துக்கு போகட்டும் அப்படின்றதுக்கு தான் எவ்வளோ ஏற்பாடு பண்ணி மரியாதைக்குரிய தமிழக அரசினால் இங்கே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன். மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் இங்கே எங்களுடைய செஞ்சிப்பட்டு ராஜா தேசம் என்ற ஆசிரியர் ராமமூர்த்தி அவருடைய சார்பாக எங்களுடைய இப்போது தற்போது ஆசிரியராக குறிப்பிட்டிருக்கும் ஆறுமுகம் அவர்கள் கரங்களால் மரியாதைக்குரிய சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களுக்கு இங்கே பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
மதிப்பிற்குரிய நம்மளுடைய குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் ராமமூர்த்தி அவர்களும் ஐயா தவமணி அவர்களும் சிறப்பான பேர்புகழை பெற்றவர்கள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கன்னும் பாவிக்கு சாத்தி நீராடினார். திங்கல்ல நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சனல் வீடும் கையில பூங்கு மழை போது பொறிவுண்டு கண்படுப்ப தேங்காத புத்திருந்து சீர்த்த முளை பற்றிய பாங்க குடனிருக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம். என்றென்றும் ராமன் இருக்கிறார், ஆனால் லட்சுமணன் இல்லை. ராமன் இருக்கிறார், லட்சுமணன் இல்லை. என்னுடைய தாமணி ஐயா, நன்றி.
என்னுடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய, அதாவது எங்களோடு எங்கள் ஆசிரியர் கூட மரியாதைக்குரிய, ஏன்னா இவர் வந்து ஒருத்தி பக்கத்தில் கொங்கரை, எங்கள் ஆசிரியர்னா உயிர், பெருமாளும் பெருமாளும் கூடவே கூட்டுக்கிட்டு போவார். உண்மையிலேயே உடனே என்னுடைய இதுவை பார்த்துட்டு சொன்னார், ஐயா ஒரு சின்ன வேஷம் கொடுங்க, நான் விபீஷணன் ஆடுற பழக்கம் ஐயா தான் எனக்கு கொடுத்துருக்காரு, எனக்கு கொடுங்க ஐயா அப்படின்னாரு. கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு மரியாதைக்குரிய பெருமாள் கொங்கரை சேர்ந்த நாடக ஆசிரியராகவும் இங்கே நடிகனாகவும் இருந்து இப்போது வந்து நடித்துக் கொண்டிருக்கும் விபீஷணன் நடித்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய ஆசிரியர், நாடக ஆசிரியருமான மரியாதைக்குரிய பெருமாள் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய கம்பெனி ஆசிரியருமான ஆறுமுகம் கரங்களால் அங்கே பொன்னாடை அமைக்கப்படுகிறது. அவர் சார்பாக இங்கே அவருக்கு பெட்ஷீட் அளிக்கப்படுகிறது.
அம்மா, எதற்காக கண்ணீர் சிந்த வேண்டும்?
நான் பெற்ற மகனே,
ஏன் காரணம் இப்பேற்பட்ட துன்ப நிலை உங்களுக்கு?
அந்த உண்மையை உன்னிடத்தில் சொன்னார் உன்னுடைய மனசு தாங்காதடா. அந்த உண்மையை உன்னிடத்தில் இப்போது நான் சொல்லியாக வேண்டுமா என் செல்வன்?
அம்மா,
உன்னுடைய தந்தை இருக்கிறாரே, உன்னுடைய தாய் மாமன் இடத்தில் சென்று, மாமா என்னுடைய மகனுக்கு உன்னுடைய மகளை கொடுக்க வேண்டும் என்று விளையாட்டாதாடா கேட்டாரே, விளையாட்டா கேட்டாரடா, பெண் கொடுக்க வேண்டும் என்னுடைய மகனுக்கு அப்படி என்று.
ஆமாம்.
அதற்கு உன்னுடைய தாய் மாமன் என்னுடைய அண்ணா உன்னுடைய தந்தை சாகடித்து விட்டாரடா, சாகடித்து விட்டாரடா. இன்று வரை நான் இந்த உண்மையை உன்னிடத்தில் சொல்லாமலே ஒளிமரவா நான் உன்னை வளர்த்து வந்தேன்டா. உன் தந்தை என்ற பிறகு நான் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமா ஒரு புறமாக நம்முடைய குழந்தை வளர்த்து வர வேண்டும். இனிமே நமக்கு தாய் விட வேண்டாம், நம்ம அண்ணன் முறையே வேண்டாம், நமக்கு அண்ணன் முறையே வேண்டாம் என்று நான் ஒரு மூலையில் ஆடப்பட்டு இருக்கின்றா உன்னை வளர்த்து வருகிறேன்.
அம்மா, இதுவே உங்களுக்கு அந்த கவலையே தேவையில்லை அம்மா. வளர்ந்து நான் பெரியவனாகிவிட்டேன். எதற்காக இனிமேல் துன்ப நிலை தேவையில்லை. நீங்கள் சென்று ஓய்வெடுங்கள். நான் பாடசாலைக்கு சென்று அதை விரைவாக நான் வந்து விடுகிறேன்.
அப்படியா மகனே?
உண்மைதான் அம்மா.
அன்றாடம் பள்ளிக்கு போகிறேன் பள்ளிக்கு போகிறேன் என்று விளையாட்டு பசங்களோடு சேர வேண்டாம். எந்த பசங்களோடு சேர வேண்டாம்டா என் செல்வமே. உன்னை நல்லவனா இருக்கின்றாய், நீ நல்ல பிள்ளையா வளர வேண்டும், நல்லவனா இருக்க வேண்டும் நாட்டிலே. நீ தவறான பிள்ளையா போக வேண்டாம் என் செல்வமே.
அம்மா, தவறாக நான் ஒருபோதும் செல்ல மாட்டேன், செல்லவே மாட்டேன் அம்மா.
அப்படியா?
உங்கள் வளர்ப்பிலே வளர்ந்தவன்.
உன்னை நம்பி நான் இருக்கிறேன் மகனே, என்னை நம்பி நீ இருக்கின்றாய்.
நிச்சயமாக சென்று வரேன். நிச்சயமாக அம்மா,
நீ பள்ளிக்கு போயிட்டு கூடி சீக்கிரம் வந்து விடு மகனே.
சென்று வாருங்கள். இதுதான் சரியான தருணம். இந்த தருணத்தை பயன்படுத்தி என்னுடைய உயிர் காதலி ரூபாவை சந்திக்க வேண்டுமே. ரூபா, ரூபா, இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லே மழலை, என் நெஞ்சில் ஆடும் பருவம். சர்க்கரை பந்தலா தேன்மலை செல்தவா,
சர்க்கரை பந்தனா தேன்மழை சிந்தவா.
சர்க்கரை பந்தலா தேன்மலை செல்தவா, சந்தன மேடையும் சாகச நாடகம் இங்கே, தேருடு பாட்டரும் தோன்றிட நீர்களை போல் யாழையும் நாமும் தேவரை போல் எதிர் மேடையில் நீவர் ஆளும் மனமே.
இன்பமே எந்த பெருமையோ.
பஞ்சனை வேண்டுமோ, பஞ்சனை வேண்டுமோ, நெஞ்சனை போதுமே, தீவிர ஓவியம் தானே, காலையில் பூமுகம் தானே, பொன்மொழி செல்திடும் மெல்லிய தீ ஓரிரு மேனிகள் துள்ளிய புள்ளினவன் ஓரிரு கண்களில் நாணம் பேசுமை
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ வெண்மணி கூட்டமோ.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மாமழை மேகமிலாடும் காற்றினில் பூங்குயிலாடும், மங்கள வாத்தியம் செய்திடும் ஓசையில் மேகங்கள் பாட்டு பாடும், மாளிகை வாசலில் ஆடிய கோர மாத வீதியில் ஆடும்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
ரூபா, நாம் இருவரும் இப்படியே யாருக்கும் தெரியாமல் காதலித்துக் கொண்டிருக்கிறோம்.
அத்தா. ஆமா ஆமா.
இது மாபெரும் தவறல்லவா? ஒரு நாள் தெரிந்துவிட்டால் எவ்வளவு பெரிய இது தவறாகிவிடும்.
ஐயோ, என் அப்பாவுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான்.
ஏய், அப்படிலாம் சொல்லுவேன் நான் நினைச்சியா?
பின்ன?
உங்க அப்பா என்ன, உங்க அப்பா மாதிரி 10 பேரை பாப்பா அவன் கிடக்குறான்.
அப்படியா?
ஆமா, இந்த தைரியத்தை கொடுத்தவர் யார் தெரியுமா?
சரி, இதை பார்த்துக்கலாம். யாரு?
என்னுடைய ஆசிரியர்.
அப்படியா?
ஆமா, என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா?
அடடே, என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரா? ஆணவத்தை அழித்து விடு.
ம் அப்படியா?
ஆமா, அகந்தை அழித்து விடு.
அடடே,
மேடையில வந்துட்டா உனக்கு நிகர் யாரும் இல்லை நினைச்சுக்கடான்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா சொன்னாரு?
அப்படிதான் இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
சரி, இதை பார்த்துக்கலாம். இந்த மலரும் பார்த்து விட்டோம், அடுத்த மலரும் செல்ல வேண்டும் அல்லவா?
இங்குள்ள மலர்கள்லாம் செழித்து விட்டது.
ஆமா,
அடுத்த மனம் வா வா என்று நினைக்கிறது.
வாருங்கள் போகலாம்.
புறப்படு.
மகனே நீலமேகா, எங்கே போனா என்ன வர காணுமே என் மகன். மகனே நீலமேகா, எங்கடா போயிட்ட, எங்கடா போயிட்ட?
ஏய் ரூபா, அந்த வனத்தை விட இந்த வனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
இந்த மலரும் பார்க்கின்ற பொழுது என் மனமெல்லாம் ஆமா ஆகட்டுமே.
நானே சொல்லிக் கொண்டுதான் எனக்கு சலித்து போய்விட்டது. நீ சொல்லணும், நான் கேட்கணும், அதுதான் எனக்கு.
இந்த மலரும் பார்க்கின்ற போது என் மனமெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
அத்தா, பொன்னூஞ்சல்லாடுது பார் நிலா
ஊஞ்சலாடிது பாடிலா மணியில் தவழும் வெண்ணிலா.
மஞ்சள் மரம் இந்த மஞ்சள் நிலா
நீலமேகா, எங்க போனாலும் தெரியலையே. பள்ளிக்கு போயிட்டு வர அம்மான்னு சொன்னவன் இன்ன வரை கடமை போய்தே போய்விட்டது. என் மகனை பார்த்தீங்களா? என் மகனை பார்த்தீங்களா? யாராவது பார்த்தீங்களா? நீலமேகனை பார்த்தீங்களா? யாரும் பார்க்கலையா? நான் என்ன செய்வேன்?
அழகான மேகம் ஒன்றாக பார்த்து
மகனே நீலமேகா, என் குழந்தையை பார்க்கலையே, பொழுதே போய்விட்டது. நான் பெற்ற மகனே, எங்கடா இருக்கின்றாய் என் செல்வமே? எங்கடா போயிட்டேன்? ஐயோ.